ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீசைலே தயாபாத்திரம் தீபத்யார்ணி குணார்ணவம் யதீந்திர பிரவணம் வந்தே ரம்யஜா மாதரமுனிம் லக்ஷ்மீநாத சமாரம்பாம் நாதயாமனமத்தியமாம் அஸ்மதாச்சாரி பரியந்தாம் வந்தே குரு பரம்பராம். ஸ்ரீநிதிம் நிதிமபாரமர்த்தினாம் அர்த்திதார்த்த பரிதான தீட்சிதம் சர்வபூதஸ்புருதம் தயாநிதிம் தேவராஜ மதிராஜமாஸ்ரஹி. ஸ்ரீயப்பதியான சர்வேஸ்வரன் லக்ஷ்மிநாதனாக விளங்குகின்ற ஸ்ரீ சிவன் நாராயணன் வடபழனியில் உள்ள அருள்மிகு ஆதிமூல பெருமாள் திருக்கோவிலிலே கஜேந்திர வரதனாக சேவை சாதிக்கிறான். மூலபிம்பம் ஆதிமூல பெருமாளாக சேவை சாதிக்கிறான். இந்த பெருமாள் அமர்ந்த திருமேனி, வீற்றிருந்த திருக்கோலம். ஒரு காலை மடிச்சுண்டு இன்னொரு காலை தாமரை பொண்ணு வச்சுட்டு திருவடி சேவை சாதிக்கிறார். மேலும் இந்த சன்னிதி பெருமாளுக்கு ஆக்வான முத்திரை, இடது கையால் பக்தர்களை அழைத்து வலது கையாலே அபயம் கொடுக்கிறார். சங்கம் சக்கரம் சதுர்புஜம் வரம் ததாதி வரதஹா வரம் தரும் மாமணி வண்ணன் ஸ்ரீ வரதராஜ பெருமாள். இந்த ஸ்தலம் கஜேந்திர மோட்சம் என்னும் புராணத்தை அடிப்படையாக கொண்ட அபிமான ஸ்தலம். கஜேந்திர மோட்சம் என்னும் புராணத்திலே முதலை வாயில மாட்டிக்கொண்ட கஜேந்திரன் என்ற யானை பல வருட காலங்கள் தன் பலத்தாலும் கர்வத்தாலும் போராடுறது. தன்னால் முடியாம ஆதி மூலமேன பெருமாளை சரணாகதி அடையிறதுனால பெருமாள் கருடாருடனாக வந்து யானை ரட்சித்து மோட்சம் கொடுக்கிறார். இந்த பெருமாளை சேவிக்கிறதுனால மரண பயம் நீங்கும், சத்ருகள் தொல்லை விலகும், தீராத வியாதிகளும் தீரும். பெருமாளுக்கு புதன்கிழமை விசேஷம். புதன்கிழமை தோறும் பெருமாளுக்கு திருமஞ்சனம் உண்டு. மற்ற நாளில் பெருமாளுக்கு பிரார்த்தனை அபிஷேகம் கிடையாது. மேலும் இந்த பெருமாளை சேவிக்கிறதுனால உத்தியோகஸ்தானம் ஸ்திரமாக இருக்கும், வியாபாரம் அபிவிருத்தி உண்டாகும், குடும்ப தோஷங்கள் நிவர்த்தி பண்ணக்கூடிய பெருமாள். யானையின் துயர் தீர்த்த அருளாள பெருமாள் நாம் தொழிலங்கள் அமர்ந்திருக்கார். உட்கார்ந்த திருமேனி. பக்கத்தில் ஸ்ரீதேவி நாச்சியார், பூதேவி நாச்சியார் ஏற்றிருக்கார். மேலே அனந்தன் கருட பீடத்தோடு ஏற்றிருக்கார். மேலும் உற்சவமூர்த்தி ஸ்ரீ கஜேந்திர வரதராஜ பெருமாளோட ஏற்றிருக்கார். இந்த பெருமாளுக்கு அஸ்தா நட்சத்திரம் விசேஷம். இந்த பெருமாள் ஆடி மாதம் சுவாதி நட்சத்திரத்தில் கஜேந்திர மோட்சோத்சவம் மிக விமர்சையாக கொண்டாடுகிறார். வர ஆகஸ்ட் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பதினஞ்சாம் தேதி பதினோராம் தேதி நம்ம கோவிலில் இந்த கஜேந்திர மோட்சோத்சவம் மிக விமர்சையாக நடைபெறுள்ளது. க சாயங்காலம் ஒரு அஞ்சரை மணி அளவிலே பெருமாள் கருடவாகனத்தில் திருவீதி புறப்பாடு வந்து நம்ம வடபழனி திருக்குளத்தில் விசேஷமான கஜேந்திர மோட்ச வைபவம் நடைபெறும். ஸ்ரீ பாஞ்சராத்திர ஆகம முறைப்படி இந்த கோவிலில் பல உற்சவங்கள் நடந்து பெற்று வருகிறது நடைபெற்று வருகிறது. மேலும் சன்னதியிலே ரெண்டு விசேஷம். ஒன்று, குழந்தை இல்லாதவாளுக்கு இங்கே வரம் தரும் கண்ணனாக, குழந்தை வரம் தரும் கண்ணனாக ஏழிருக்கார். இந்த கண்ணனை பன்னெண்டு ரோகிணி காலங்கள் பெருமாளை வந்து பிரார்த்தனை பண்ணி சில விசேஷங்கான பூஜைகள் பண்ணோம்னா இந்த கண்ணனு அனு அனுகிரகத்தால் கண்டிப்பாக குழந்தை வாக்கியம் நிச்சயம். அதே போல் குழந்தை இல்லை கல்யாணம் ஆகாதவா தொடர்ந்து ஒம்பது வாரம் செவ்வாய்க்கிழமையில் தாயாரை வந்து சேவிச்சோம்னா கல்யாண பாக்கியம் நிச்சயம். ரொம்ப வரப்பிரசாதம் வரப்பிரசாதான பெருமாள். இந்த பெருமாளை சேவித்து எல்லோரும் இன்புற்று வாழ பெருமாளை பிரார்த்திக்கிறேன்.